மனிதரில் புனிதர் அன்னை மரியா ஆலயத்தில் காணிக்கை. எருசலேமில் யூதர்களின் ஆலயம் இருந்து மறைந்த அதே இடத்திற்கருகில் புனித மரியாவின் பெயரால் எழுப்பப்பட்ட ஆலய அபிஷேகத்தை இத்தருணத்தில் நினைவு கூறுகின்றோம். கீழே திருச்சபையும் மேலே திருச்சபையும் ஒருங்கிணைந்து மரியா சிறு குழந்தையாக இருந்தபோது இவரை பெற்றோர் இறைவனிடம் ஆலயத்திற்கு கொண்டு வந்து அர்ப்பணித்தனர் என்ற சம்பவத்தை தொன்று தொற்று நினைவு கூறுகின்றனர். ஆறாவது நூற்றாண்டிலே இந்த திருநாள் தொடங்கப்பட்டுள்ளது. பதினாறாவது நூற்றாண்டு முதல் திருச்சபை முழுவதிலும் இத்திருநாள் கொண்டாடப்படுகின்றது. குழந்தை பேறு இல்லாமல் இருந்த அன்னா யாவேயிடம் தனது விண்ணப்பத்தை தெரிவித்து வந்தார். அது கேட்கப்பட்டு யாவே மரியாவை கொடுத்துள்ளார். பெற்றார் இறைவனிடம் தந்த இந்த வாக்குறுதியை நிறைவேற்றிய சம்பவமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் மரியாவின் அமல உற்பவம், அடுத்து மரியாவின் பிறப்பு. அமல உற்பவத்தின் போது மரியாவின் மீது இறைவன் பொழிந்த அருள்மரி அவரது குழந்தை பருவத்திலும் பின்னர் வாழ்நாள் முழுவதும் அவரை முழுமையாக ஆட்கொண்டது என்பதனையும் புரிந்து கொள்வதுதான் முக்கியம். இன்னும் மனிதர்களால் எழுப்பப்பட்ட ஆலயத்திலும் மிக மேலான ஆலயமாக மரியா காட்சியளிக்கின்றார். இவ்வாலயத்தில் இறைவன் வாழ்ந்தார், ஒவ்வொரு கணமும் புனிதப்படுத்தினார். இவ்வாறு மீட்பின் பணியில் பங்கேற்கும் விதத்தில் உருவாக்கினார். இதேபோல் அவரின் பிள்ளைகளாகிய நாமும் தேவனின் ஆலயங்கள் ஆலயங்களாகவே திகழ வேண்டும் என்ற கடமையை உணர வேண்டும். ஓ மரியே, இறைவனின் அரியணையே, தெய்வீக பேழையே, மகிமையின் இல்லிடமே, விலை மதிக்க முடியாத ஆபரணமே, தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவூலமே, அனைத்துலகுக்கும் இரக்கத்தை பெற்றுத்தரும் சிம்மாசனமே, நீர் வாழி. மகா தூய்மையான கன்னியே, மனுக்குலம் போற்றும் இறைவனுக்கென்று அர்ப்பணமான திருப்பேழையே, உழவு அறியாத கன்னியான விளைநிலமே, பூத்து குலுங்கும் திராட்சை தோட்டமே, தெளிந்த நீர் சுரக்கும் நீரோற்றே, கன்னிமையில் செல்வத்துட்ட செல்வத்தை ஈன்றெடுத்தவரே, கணவனை அறியாத தாயே, புனிதத்தின் அணிகலனே, தூய்மையின் கருவூலமே, பயனாகும் திருச்சபை என்னும் மரக்கலத்தை நேராக சீராக செலுத்தி எம்மாவரை விண்ணக துறைமுகம் சேர்த்தருளும் தாயே. அன்னை மரியாள் ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்ததை குறித்து அவர்களிடம் நாம் வேண்டிக் கொள்வோம்.